Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அதிரடியாக அறிமுகமாகும் சட்டம் நாட்டு மக்களுக்கு சாதகமான நிலை. தேர்தல் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விருப்பம். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், லட்சக்கணக்கில் அதிகரித்துள்ள புதிய வாக்காளர்கள். கொழும்பு வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். இலங்கை மக்களுக்கு சுகாதார அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் திடீரென முற்றுகையிடப்பட்ட வீடு, சிக்கிய பெண்கள் மற்றும் ஆண்கள். கிரிப்டோ நாணய பயன்பாட்டில் ஆபத்து, மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவிப்பு. குளியாப்பிட்டிய இளைஞனின் கொலை சம்பவம், சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். தொடர்பான விரிவான செய்திகள். வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக ஒருவர் போலீசாருக்கு அழைக்கப்படும் போது அந்த நபர் கேள்வி எழுப்பினால் அழைப்பதற்கான காரணத்தை உரிய தரப்பினருக்கு அறிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க வருமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி புலனாய்வு பிரிவினால் விடுக்கப்பட்ட அறிவித்தலுக்கு எதிராக எரிசக்தி துறையின் நிபுணரான விதுல ரலபெனாவினால் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விஜித் மலல்கொட, ஜிரான் குணரத்ன மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு நேற்று போலீஸ் மா அதிபர் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி சமிந்த விக்ரம இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அதற்கமைய ஜூன் இருபத்தி நான்காம் தேதி மனுவை திரும்பப் பெற உத்தரவிட்ட நீதிபதி அன்றைய தினம் இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்தும் கட்சியினருக்கு தெரிவிக்க உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தொடக்கம் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டியது அவசியமானது என தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவம் செய்யும் ஒரு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்துமாறு கோரி வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது.
எவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்தும் முனைப்புகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி நாடாளுமன்றை கலைக்கும் சாத்தியங்கள் மிக குறைவு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதை பூர்த்தி செய்த பத்து லட்சம் புதிய வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் சுமார் ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கான அடிப்படை ஏற்பாடுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் புதிய கட்டடத்தின் ஆறாவது மாடிக்கு இருதய சிகிச்சை நிலையம் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் நோயாளிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். வைத்தியசாலைக்கு நோயாளிகள் அதிக அளவில் வருவதால் மின்தூக்கியிலும் நெரிசல் ஏற்படுவதாகவும் நோயாளிகள் கூறுகின்றனர். மேலும் நாளாந்தம் பரிசோதனைக்கு வரும் நோயாளிகள் ஆறாவது மாடிக்கு மின்தூக்கி மூலம் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே இதயம் மற்றும் சர்க்கரை நோய் தொடர்பான வைத்தியசாலைகளை தாழ்வான கட்டடத்தில் அமைக்குமாறு நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையில் நாற்பத்தி ஆறு சதவீத பெண்களும் பத்து சதவீத பாடசாலை மாணவர்களும் உடல் பருமனுடன் இருப்பதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த தகவலை சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு சுகாதாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து விளக்கம் அளிக்கும் விரிவுரையின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் எண்பத்தி ஒன்பது சதவீதமான மரணங்கள் புற்றுநோய், இதய நோய், நுரையீரல் நோய் மற்றும் நீரிழிவு போன்ற தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றது. இதில் பெரும்பாலான இலங்கையர்கள் இதய நோய் மற்றும் பக்கவாதம் காரணமாக உயிரிழந்துள்ளனர். வருடாந்தம் சுமார் அறுபதாயிரம் இலங்கையர்கள் பக்கவாதத்தால் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் கடந்த வருடம் நான்காயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை தொற்றாத நோய்களுக்கு உடல் பருமன் ஒரு முக்கிய காரணியாக இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் பல இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் மணல் தரை வீதி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான வீடொன்றை முற்றுகையிட்டு வீட்டு உரிமையாளர், இரண்டு பெண்கள் மற்றொரு ஆணினர் நால்வர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஜெகத் விசாந்து தலைமையிலான யாழ் மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். சில நாட்களாக குறித்த வீட்டில் அதிகளவு பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து போவதாக காவல்துறை புலனாய்வாளருக்கு அந்த பகுதி மக்களினால் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்றைய தினம் வீட்டை முற்றுகையிட்ட வேளை இரு பெண்களும் ஆண் ஒருவரும் மற்றும் வீட்டின் உரிமையாளரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இதேவேளை மற்றொருவர் பதில் மதில் பாய்ந்து தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தப்பி சென்றவருடையதாக கருதப்படும் கைத்தொலைபேசியை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் கிரிப்டோ கரன்சி எனப்படும் டிஜிட்டல் நாணய அலகு சட்ட ரீதியானது அல்ல என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். நாட்டில் கிரிப்டோ நாணயம் வெகுவாக பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் இந்த நாணய அலகு பயன்பாட்டில் ஆபத்து காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிரிப்டோ நாணயங்களில் முதலீடு செய்த சிலர் நட்டமடைந்துள்ளதாகவும் இவ்வாறான முதலீடுகளின் மூலம் சிலர் ஏமாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இலங்கையில் கிரிப்டோ நாணய அலகினை பயன்படுத்துவது குறித்து மத்திய வங்கி தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதாக ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டிய பகுதியில் கொலை செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு வயதுடைய இளைஞனின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளது. சந்தேக நபர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பிணையை ரத்து செய்து குளியாப்பிட்டிய நீதவான் நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்துள்ளது. குறித்த இளைஞன் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காணாமல் போன நிலையில் கடந்த ஏழாம் தேதி சடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையிலே இக்கொலையின் பிரதான சந்தேக நபர்களான சிகிதி என்ற சுஜித் பெர்னாண்டோ மற்றும் அவரது மனைவி இன்று மீண்டும் குளியாப்பிட்டிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்களின் பிணை ரத்து செய்யப்பட்டு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களை சிறைச்சாலை அதிகாரிகள் முன்னிலையில் விசாரணைக்கு உட்படுத்துமாறும் ஆறாவது சந்தேக நபரை சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே நேரம் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு ஸ்தல பரிசோதனையை மேற்கொள்வதற்காகவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இளைஞனின் மரணம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளுக்கு அமைய நேற்று உடற்கூற்று பரிசோதனை நடாத்தப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.